பரிசுத்த ஆவியானவர் மற்றவர்களை மாற்றவா, நம்மை மாற்றவா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். எங்களோடு பேசும் ஆண்டவரே, உம்முடைய வசனத்தின் மூலமாய் நீர் எங்களை ஆசீர்வதியும், நீர் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் வசனம் 18. நாம் எல்லோரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம். நாம் வாழுகிற இந்த காலம் பரிசுத்த ஆவியானவரின் காலமாகும். கடைசி நாட்களிலே மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று தேவன் வாக்குத்தத்தம் கொடுத்ததின்படி இது கடைசி காலமாக இருக்கிறபடியினாலே தேவன் பரிசுத்த ஆவியானவரை எங்கும் மழை போல ஊற்றிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். முந்தைய நாட்களில் பெந்தேகோஸ்தே சபைகளில் மாத்திரம்தான் ஆவியானவரை பார்க்க முடியும், அனுபவிக்க முடியும். இன்றைக்கு கிட்டத்தட்ட எல்லா சபைகளிலுமே பரிசுத்த ஆவியானவரை பெற்ற தேவனுடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள். பாரம்பரிய சபைகளும் இன்றைக்கு பரிசுத்த ஆவியினால் நிரம்பி அந்நிய பாஷைகளை பேசி ஆராதிப்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஊழியர்களும் தான் ஊழியங்களுக்கு செல்லும் இடங்களிலெல்லாம் தேவனுடைய பிள்ளைகளை ஆவிக்குள்ளாக நடத்துவதற்கு எந்த தடையும் எந்த சபையிலும் இப்போது இல்லை. தேவ பிள்ளைகளும் எளிதாக இன்று அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுகிறார்கள். தேவ பிள்ளைகளிடம் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள வேண்டும், அந்த ஆவியினாலே இன்னும் நிரம்ப வேண்டும், அந்நிய பாஷைகளை பேச வேண்டும் என்ற விருப்பமும் தாகமும் அதிகமாக காணப்படுகிறது. அதற்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் ஒன்றை நாம் மறந்துவிட்டோம். எதை மறந்துவிட்டோம்? பரிசுத்த ஆவியானவரை தேவன் நமக்கு கொடுப்பதின் முக்கியத்துவத்தை நாம் மறந்துவிட்டோம். அது நம்முடைய கண்களுக்கு மறைக்கப்பட்டு விட்டது. நாம் வாசித்த வேத பகுதியின் பின்பகுதி இப்படியாக சொல்லுகிறது, ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாக தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம். ஆவியானவர் நம்மை மறுரூபப்படுத்துகிறார். பரிசுத்த ஆவியானவர் நம்மை டிரான்ஸ்ஃபார்ம், உருமாற்றம் செய்கிறார் என்று இந்த வேதவசனம் சொல்லுகிறது. பரிசுத்த ஆவியானவர் யாரை போல் நம்மை மறுரூபப்படுத்துகிறார்? தேவனை போல. ஏதேன் தோட்டத்திலே உள்ளான மனிதனிலே இழந்து போன தேவ சாயலை நமக்குள் மீண்டும் கொண்டு வருவதற்காகத்தான் ஆவியானவர் கொடுக்கப்படுகிறார். ஆவியானவர் கொடுக்கப்படுவதின் முக்கிய நோக்கம் உள்ளான மனிதனில் தேவ சாயல் உண்டாக, நம்ம இயேசுவை போல் மறுரூபப்படுத்துவதற்கும் உருமாற்றம் செய்வதற்குமே பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்படுகிறார். நாம் இயேசுவை போல் உருமாற்றம் மறுரூபமாகவே பிரதானமாக நமக்கு பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்படுகிறார். இயேசு கிறிஸ்து மணவாளன், நாம் மணவாட்டி. மணவாளனுக்கு ஏற்ற மணவாட்டியாக நாம் உருமாற்றம் அடையும்படியாகத்தான் முக்கியமாக ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்படுகிறார். பரிசுத்த ஆவியானவர் நம்மை மாற்றத்தான் கொடுக்கப்படுகிறார். இன்றைக்கு நாம் செய்யும் காரியம் என்ன? மற்றவர்களை மாற்றுவதற்கு ஆவியானவரை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஆவியானவரை ஜெபிக்க பயன்படுத்துகிறோம், ஆராதிக்க பயன்படுத்துகிறோம், ஊழியத்தில் பயன்படுத்துகிறோம், வரங்கள் வெளிப்படுவதற்கு பயன்படுத்துகிறோம். ஆனால் நம்மை மாற்ற நமக்கு கொடுக்கப்பட்ட ஆவியானவரை நம்மை மாற்ற பயன்படுத்தவில்லை, விட்டு கொடுக்கவில்லை. இது எப்படி இருக்கிறது? சென்னையில் உள்ள தகப்பன் மதுரையில் உள்ள தன் மகனுக்கு சென்னை வருவதற்கு 1000 ரூபாய் அனுப்பி வைக்கிறார். பணத்தை பெற்றுக்கொண்ட மகன் பஸ் ஸ்டாண்டுக்கு புறப்படுகிறான். போகிற வழியில் ஓட்டலில் நன்றாக சாப்பிடுகிறான், துணிக்கடைக்கு போகிறான், ட்ரெஸ் புதிதாக எடுத்துக்கொள்கிறான், தகப்பனாருக்கு தின்பண்டங்களை வாங்குகிறான். பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து சேர்ந்தபோது கையில் 60 ரூபாய் இருந்தது. அங்கிருந்து தகப்பனாருக்கு போன் செய்தான், இப்பொழுது என் கையில் 60 ரூபாய் மட்டுமே உள்ளது என்று. தகப்பன் சொன்னார், நான் 1000 ரூபாய் அனுப்பியதின் முக்கிய நோக்கமே மதுரையிலிருந்து சென்னைக்கு வருவதற்கு டிக்கெட் எடுக்கத்தான், அதை செய்யாமல் விட்டுவிட்டாயே என்று சொன்னார். அதுபோல நான் உனக்கு ஆவியானவரை கொடுத்ததின் முக்கிய நோக்கமே நீ என்னை போல் மாறி பரலோகம் வர வேண்டும் என்பதற்காக. அதை விட்டுவிட்டு ஆவியானவரை எதற்கெல்லாமோ பயன்படுத்தி கொண்டிருக்கிறாயே என்று ஆண்டவர் கேட்கிறார். ஆண்டவரின் இருதயம் அங்கலாய்க்கிறது. ஆவியானவர் நம்மை கொண்டு கிரியை செய்ய விட்டு கொடுக்கிறோம், ஆனால் ஆவியானவர் நமக்குள் கிரியை செய்ய இடம் கொடுப்பதில்லை. சபையே கண் விழித்துக்கொள். இயேசுவின் சாயலாக நாம் மாறுகிற பாதையில் இல்லாவிட்டால் நம்மிலும் நம்முடைய ஊழியத்திலும் கனியை நாம் எதிர்பார்க்க முடியாது. பெந்தேகோஸ்தே நாளின் எழுப்புதல் ஆவியானவர் ஊற்றப்பட்டதின் விளைவு அல்ல. ஆவியானவர் ஊற்றப்பட்டதால் சீசர்களுக்குள் ஏற்பட்ட மாற்றத்தின் விளைவு. யார் பெரியவன் என்பது மாறியது, எனக்கு இந்த இடம் உனக்கு அந்த இடம் என்பது மாறியது, யார் முதலாவது என்பது மாறியது. 11 சீசரும் சேர்ந்து எழும்பி நின்று 11 பேரின் குரலாக பேதுரு பேசுகிறான், எழுப்புதல் உண்டானது. ஆவியானவர் ஊற்றப்பட்டவுடன் சீசரின் குணம் மாறியது. விளைவு எழுப்புதல். குணமாற்றம் மனமாற்றத்தை கொண்டு வந்தது. நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், சீசர்களின் குணமாற்றம் மற்றவர்களிடம் மனமாற்றத்தை கொண்டு வந்தது. ஆவியானவர் நம்மை கொண்டு கிரியை செய்வதை விட நமக்குள் கிரியை செய்வதையே அவர் அதிகம் விரும்புகிறார். நமக்குள் இன்னும் பரிசுத்தம், இன்னும் உண்மை, இன்னும் உத்தமம், இன்னும் நேர்மை, தியாகம், கிரயம் செலுத்துதல், அர்ப்பணிப்பு, கீழ்ப்படிதல், கிறிஸ்துவின் சுபாவம் இவற்றை உண்டாக்கவே விரும்புகிறார். இயேசுவை போல நம்மை மாற்றுவதற்கு ஆவியானவர் நமக்குள் வைராக்கிய வாஞ்சையோடு கூட இருக்கிறார். இயேசுவின் வருகை வரை அல்லது நமது மரணம் வரை ஆவியானவர் இயேசுவை போல நம்மை மாற்றிக்கொண்டே இருப்பார். ஆவியானவர் நம்மை மாற்றுவதற்கு இடம் கொடாமல் இருப்பது தேவனுடைய ராஜ்யம் விரிவடைவதற்கு ஒரு தடையாகவும் இருக்கிறது என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. பரிசுத்த ஆவியானவர் இயேசுவை போல நம்மை மாற்றுவதற்கு நம்மை அர்ப்பணிப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள தகப்பனே, இந்த வேலைக்காக உமக்கு தோத்திரம். பரிசுத்த ஆவியானவர் உம்மை போல எங்களை மாற்றுவதற்கு ஒப்பு கொடுக்கிறோம், விட்டு கொடுக்கிறோம். உம்மை போல் எங்களை மாற்றட்டும். நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். மற்றவர்களை அல்ல, நம்மை உருமாற்றவே ஆவியானவர். மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.